ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சந்தையில் போய் என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த பாவக்காய் ஒன்று பார்த்துட்டிங்கன்னா இருபது ரூபா. ரொம்ப பெருசாக நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் இந்த காய் இருபது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். இந்த பீக்கிங்காயும் வந்து எங்கள் ஊர் சந்தையில் பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். அந்த தம்பட்டவர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது மொத்தம் பதினெட்டு பீஸ் வந்து இருபது ரூபா தான். காணும் கம்மி விலை தான், முப்பது ரூபா எங்கள் ஊரில் சந்தையில். நாங்கள் சந்தைக்கு போய் இப்படி தான் வாரம் வாரம் வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் போதும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இது இந்த சட்னி எல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அது பார்த்துட்டிங்கன்னா ஒரு டப்பாவில் வச்சுருந்தாங்க ரெண்டு காய் இருபது ரூபான்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒன்றே ஒன்று போதும்னு சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு மட்டும் ஒரு காய் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எங்கள் பொண்ணு வந்துட்டு இந்த கத்திரிக்காய்க்கு பேர் என்னன்னு சொல்லி அந்த கடைக்கார அக்கா கேட்டு கேட்கும்போது அந்த அக்கா சொன்னாங்க, இது பாம் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி. இது பெங்களூர்லேருந்து வருதாம்மா இந்த கத்திரிக்காய். இந்த தம்பட்டவர் பாருங்கள், நல்லா பிஞ்சு காயாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து காட்டுக்காரங்க கிட்டேருந்து வாங்கினது. அவங்களே கொண்டு வந்து நேரடியாக சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட சரின்னு சொல்லி இந்த தம்பட்டை வரங்காய் வாங்கிட்டு வந்தேன். இந்த காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். அதில் உடச்சும் கூட பார்த்தேன், நல்லா பிஞ்சாக தான் இருந்துச்சு காய். கத்திரிக்காய் பார்த்துட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, பத்து ரூபாய்க்கு அளவாக போதும்னு சொல்லி வாங்கிட்டு அதிகமாக கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம என்ன சொல்கிறது, டெய்லியுமே அதையவே போட்டு யூஸ் பண்ண முடியுமா? அதனால் வந்து நான் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்ங்கிற மாதிரி தான் வாங்கினேன். அதனால் அந்த கத்திரிக்காய் அஞ்சு கத்திரிக்காய் மட்டும் போதும்னு சொல்லி வாங்கிட்டு. இந்த வெண்டைக்காய் பார்த்துட்டிங்கன்னா இருபது ரூபா தான். வெண்டைக்காய் நீங்கள் எப்பவுமே வாங்கும்போது நல்லா அமுத்தி பாருங்கள். அந்த வித விதையாக அமுக்குனாலே தெரியும். அந்த வித விதையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வாங்காதீங்க. அது முத்தி போன வெண்டைக்காய். இல்லைன்னா அந்த லைட்டாக அந்த ஓரத்தில் உடச்சி பார்த்தீங்கனாலே பிஞ்சாக இருந்தால் நல்லா உடஞ்சி வரும். கேரட்டு பார்த்திங்கன்னா இந்த கேரட் எல்லாமே சேர்ந்து பத்து ரூபா தான். இது வந்து அதிகமாக வாங்கியிருக்கேன். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து கேரட்டு சாதமெல்லாம் தாளித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேரட் மட்டும் நான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் ஊரில் வந்து கேரட்டோட ரேட் என்னென்னு சொல்லுங்கள். பீன்ஸும் பத்து ரூபா தான். ஏன்னா இதெல்லாமே அளவாக ஒரு நாளைக்கு பொரியலுக்கு அளவாங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்ததுனால நான் வந்து கம்மியான ரேட்டுக்கு அளவளவாக வாங்கிட்டேன். பீன்ஸும் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறக்கே. இந்த மாதிரி நான் ஒரு நாளைக்கு கேரட் சாதம் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய் வாங்கினோம். கோவக்காய் பார்த்துட்டிங்கன்னா இருபது ரூபா இந்த எல்லா கோவக்காயும் சேர்ந்து. இது எங்கள் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் நான் வந்து அந்த சில்லி மாதிரி தான் போட்டு கொடுப்பேன் எங்கள் பாப்பாவுக்கு. அதனால் கோவக்காய் வாங்கிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்கினோம். உருளைக்கிழங்கு பத்து ரூபாய்க்கு மூணு கிழங்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக. அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லெமன். லெமனோட ரேட் பார்த்திங்கன்னா ஏழு ரூபாய் இங்கெல்லாம். உங்கள் ஊர் சைடெல்லாம் இதோட ரேட் என்னென்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஒன்றே ஒன்று வாங்கினோம், பத்து ரூபா தான். அது ஒரு நாள் எங்கள் பாப்பா ஸ்கூலுக்கு கொண்டு போகிறக்காக கேட்டுச்சுன்னு சொல்லி வாங்கினேன். இந்த சுக்குட்டிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பத்து ரூபா அப்படி தான் சொல்லி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லி ஒரு டம்ளர் வாங்கிட்டு வந்தேன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு. அதுவும் காட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிட்டு தான். இந்த சுக்குட்டி கீரை பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டுமே சேர்ந்து முப்பது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க.
சரின்னு சொல்லி முப்பது ரூபா கொடுத்து ரெண்டு கட் சுக்குட்டி கீரை வாங்கிட்டு வந்துட்டு. எனக்கு ரொம்பவே சுக்குட்டி கீரை பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் சுக்குட்டி கீரை பிடிக்குன்னு சொல்லுங்கள். தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. உங்கள் ஊரில் தக்காளியோட ரேட் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே நாற்பது ரூபான்னு சொல்லி போட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அது நல்லா பழுத்த பழமாக பார்த்து கெட்டியாக இருக்கிற பழமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கிலோ நூறுரூவான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதையும் நான் என்ன பண்ணேன்னா ஒரு கிலோ மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையானதானே வாங்குறோம் போதும்னு சொல்லிட்டு சந்தைக்கு போன இடத்துல எங்கள் பாப்பாவுக்கு வந்து இந்த கப்பு வேணும்னு சொல்லி வாங்கிச்சு. இதெல்லாமே உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்க போகிறது பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் உங்கள் ஊர் சந்தைக்கு போவீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து வார வாரம் கண்டிப்பாக சந்தைக்கு போய் தான் வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் அனைத்துமே வாங்கிட்டு வரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.